Praise the Lord. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்போ நம்ம ஒரு டீமாக, ஒரு குழுவாக இந்த உபவாச ஜெபம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முடித்து இந்த ஆஹ், ஆகார சேவையை நம்ம செய்கிறோம். அல்லேலூயா, ஆமென். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கடந்த ஆஹ், ஒரு வருஷத்துக்கு மேலே, கடைசியாக குறிப்பிட்ட குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு பதினாலு பதினைந்து மாதமாக இந்த வேலையை செய்கிறோம். உபவாச ஜெபம் முடித்த உடனே இந்த ஆகாரத்தை நம்ம வந்து செய்து அதை என்ன பண்ணுறோம்? எல்லா ஜனங்களுக்கும், முடியாதவங்களுக்கு, கஷ்டத்தில் இருக்கிறவங்க, தெரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்க, விதவைகள், முதியவர்கள், தாய்மார்கள், திக்கற்றவர்கள், இவர்களுக்காகலாம் நம்ம என்ன பண்ணுறோம்? தொடர்ந்து இந்த ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு வருகிறோம். அதற்காக நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இது உண்மையாகவே ஆண்டவர் அஹ், பசியாக இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இதை தொடர்ந்து நம்ம செய்யணும். இப்போதைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலாக இந்த லெவலில் நம்ம செஞ்சு ஒரு பதினைந்து பேருக்கு என்ன பண்ணுறோம்? வெளியில் இருக்க ஜனங்களுக்கு செய்கிறோம். இதுக்கப்புறம் இதை டபுள் மடங்காக என்ன பண்ணணும்? ஆமென். ரட்டிப்பா நல்ல பெரிய பாத்திரத்தில் நிறைய பேருக்கு, ஒரு முப்பது நாற்பது பேருக்கு கூட கொடுக்குற அளவுக்கு. ஏன்னா பசியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆகாரம் கொடுன்றாரு. நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம என்ன நினைப்போம், நம்ம மைண்டில் இதோ இவங்க எங்கே முடியாமல் இருக்கிறாங்க அப்படி தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் திடீர்னு வந்து பசியாக இருக்கும் எனக்கு கொடுங்கன்னு சொன்னால் அதை நம்ம நிச்சயமாக செய்யணும். அதுக்கு ஒரு பதினஞ்சு பொ- பொட்டலம் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அல்லேலூயா. ஆகவே இந்த ஊழியத்தை நம்ம தொடர்ந்து செய்யணும். இதுக்கு நீங்கள்லாம் உறுதுணையாக இருக்கிறீங்க. இன்னும் இந்த ஊழியத்துக்காக உறுதியான உறுதுணையாக இருக்கிற, இதற்காக வந்து பிரயாசப்படுற, காய்கறிகள் வாங்கி கொடுக்குற, அரிசி வாங்கி கொடுக்குற, வந்து செய்கிற, கொடுக்கிற, ஜெபிக்கிற அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாய் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்லாம இந்த ஆகாரத்தை யார் வாங்குறாங்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் ரட்சிக்கணும். இது ஒரு ஔஷதமான ஆகாரமா மாறணும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுக்காக நம்ம அருமையான அம்மா அவர்கள் ஜெபம் பண்ணுவாங்க. சுருக்கமா ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. எல்லார் கண்களை மூடி thank you Jesus. இப்படிப்பட்ட அருமையான ஒரு ஐக்கியத்தை கொடுத்திருக்கிறார் இந்த வெள்ளிக்கிழமை தோறும். ஆமென். எவ்வளோ பெரிய பாக்கியம். ஜெபம் பண்ணுங்க சுருக்கமா.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
அன்புள்ள இயேசப்பா, இந்த நேரத்தில்.
நன்றி செலுத்துறோம் தகப்பனே, ஸ்தோத்திரையா. ஆண்டவர் இப்படியாக ஆண்டவரே ஊழியங்களே ஆண்டவரே எப்படியாயிலும் ஜனங்களுக்கு உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கணும், உம்முடைய அன்பை அறிவிக்கணும், உம்மை வெளிப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோடு செய்ததால இந்த காரியங்கள்லாம் நீ ஆசீர்வதிக்கணும்பா.
ஆமென். Praise the Lord.
ஒழுங்கு செய்ய உதவி செய்யப்பா. எல்லாவற்றையும் பாதத்துல வைக்கிறோம்.
Hallelujah. Shabakatara balakatara balabala.
நீங்க தான் எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக்கணும். இது உம்முடைய ஊழியம் ஆண்டவரே, இது உம்முடைய காரியம்.
Amen. Amen.
எல்லாவற்றையும் நீரே பார்த்துக்கணும். எல்லாவற்றையும் நீ பொறுப்படுத்திக்கணும். இயேசு நாமத்தினால் பிதாவே.
Amen. Hallelujah. Praise the Lord. இப்போ நம்ம அந்த கவரை எடுத்துட்டு வந்து பதினைந்து பேருக்கு வெளியில் இருக்கிற மாதிரி ரப்பர் பேண்ட்லாம் எடுத்துட்டீங்களா? இப்போ கா சாப்பாடு கொடுங்க. நீங்கள் முதல்ல அதை பேக் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் போடுங்க. ஆமென். Praise the Lord. நீங்கள் போகும்பொழுது கைப்பிரதியை எடுத்துக்கொண்டு போகிற வழியில் கைப்பிரதியோடு கூட நீங்கள் செல்லுங்க. கர்த்தர் அதை இது ரெடி பண்ணுங்க பார்ப்போம். நீங்கள் ரப்பர் பேண்ட்லாம் போட்டு சீக்கிரமாக ரெடி பண்ணுங்க. நீங்கள் வந்துருங்கம்மா. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. போடுங்க, அந்த கவரில் போடுங்க. ஒரு நல்லா ரெண்டு ரெண்டு கரண்டி. Praise the Lord. Praise the Lord.